Dharmendra Pradhan பேசியது, அதை தொடர்ந்து எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சை, மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நிதி அப்படின்றதுல ஒன்றிய அரசு ரொம்ப தீவிரமாக இருக்கிற மாதிரி தெரிகிறது. இவ்வளவு தீவிரம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? வேற ஏதாவது நோக்கங்கள் இருக்காரு?
வேற நோக்கம்லாம் ரொம்ப சுற்றி வளைக்க வேண்டாம். நேரடியாக இந்திய அவங்க திணிக்கணும்னு மறைமுகமாக வெவ்வேறு வார்த்தைகளில் வடிவங்களில் கொண்டு வர்றாங்க. மூணாவதாக ஒரு மொழி படிக்கக்கூடாதா, இன்னொரு லாங்குவேஜை கற்றுக்கிட்டா என்னன்னு அந்த பசப்பு வார்த்தைகள் தான் மேலே தெரியுது.
ம்
அது உள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆபத்து என்னன்னா, அந்த மூணாவது மொழிக்கு நீ என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சிருக்க? ஏதேனும் ஒரு மூணு இன்னொரு மொழின்னு தானே நாங்கள் சொல்றோம், இந்தின்னு நாங்கள் சொல்லியிருக்கோமான்னு கேட்குறாங்க. வேறு ஏதேனும் ஒரு மொழிக்கு நீ என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்க, எவ்வளோ நிதி ஒதுக்கி வச்சிருக்கிறீங்க? உங்க பாஷையில தமிழ் இன்னொரு மொழின்னா அந்த கேந்திரிய வித்யாலயில தமிழ் இன்னைக்கு என்ன கதியில இருக்கு, எவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க, எத்தனை ஆசிரியர்கள் இருக்காங்க தமிழ் கற்றுக் கொடுக்கறதுக்கு, எத்தனை மாணவர்கள் தமிழை கத்துக்கிறாங்க, நீ எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணிருக்கீங்க இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதற்கு? கேந்திரிய வித்யாலயா மத்திய அரசு ஊழியர்களுடைய பிள்ளைங்கள் நிறைய படிப்பாங்கல்ல, பீகார்ல இருந்து வருவான், அசாம்ல இருந்து வருவான், எல்லாம் ரைட்.
ஆமா.
அவன் அசாமி தாய்மொழி, பீகார்காரனுக்கு ஹிந்தி தாய்மொழி, அவன் இன்னொரு மொழின்னு சொல்லிட்டு தமிழை படிக்கணும். உங்களுடைய புதிய கல்விக் கொள்கைப்படி மூன்றாவது மொழி இன்னொரு மொழியை நீங்க கத்துக் கொடுக்குறீங்க, எந்த லட்சணத்துல கத்துக் கொடுக்குறீங்கன்னு அந்த ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்க BJP, dharmendra pradhan யாதவை விட சொல்லுங்க. அப்ப அதுல இருக்கிற அந்த அந்த யதார்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு தான் இவங்களுடைய நோக்கம் இதுவல்ல. காங்கிரஸ்காரங்க அந்த காலத்துல என்ன சொல்லி பச்சையா வந்தாங்களோ இவங்க கொஞ்சம் பசப்பு வார்த்தைகளை சொல்லி உள்ள வர்றாங்க. நவோதயா பள்ளிகள் வர்ற போது நம்ம எதிர்த்தோம், இது மும்மொழி கொள்கை வலியுறுத்துறதா இருக்குது. அண்ணா காலத்துல இருந்து திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வர ஆரம்பிச்சதுல இருந்து இருமொழி கொள்கை தான். அப்படி மும்மொழி கொள்கை லேசா அப்படி சொல்ல ஆரம்பிச்ச காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன பதிலடி கொடுத்தாங்க? அன்னைக்கு படுத்த காங்கிரஸ் இன்னைக்கு வரைக்கும் எந்திரிக்கவே இல்லை.